வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கவுண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இந்த மாதம் ஓப்பனிங்கே சாமி கணவன் மனைவி சண்டையிலையோ, கணவன் மனைவி ஊடல்லையோ, லிவிங் டுகெதர் ஊடல்லையோ, காதலன் காதலி ஊடலிலோ தான் ஆரம்பிக்குதுங்க. என்னத்தை பண்ண சொல்கிறீங்க? இருக்கிறது தானே சொல்ல முடியும். நீண்ட நாட்கள் பிள்ளை வரத்துக்காக ஏங்கியவர்களுக்கு பிள்ளையும் கிடைக்குதுங்க. சொத்து சுகங்கள் வாங்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு அது வாங்கிறதுக்கான அறிகுறிகள் தென்படுகிறது. இப்படி பிரச்சனையோ பிரச்சனை. இது வந்து 15 மார்ச் 2024 டு 23 ஏப்ரல் 2024. ஒழுங்காக ஹெல்மெட் போட்டுக்கிட்டு வண்டி ஓட்டுங்க. மொத்தத்தில் இந்த 15 March 2024 to 23 April 2024 health threat, wealth threat உங்களுக்கு, உங்கள் மனைவிக்கு, உங்கள் தாய்க்கு, உங்கள் குழந்தைக்கு. போதுமா? சில பேருக்கு 100% ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி நடக்கணுன்ற விதி உள்ளவங்களுக்கு நடந்தே தீரும், எச்சரிக்கை. ஆனால் 3/4/2024 டு 19 ஏப்ரல் 2024 செய்யக்கூடாது, செஞ்சால் அம்புட்டும் போயிடும். பிறகு 9/4/2024 டு 10 மே 2024, ஆமாம், எதிர்பார்க்காத ஒரு பொருளாதார வரவு 5ன்ற தொகையில் கிடைக்கும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது சோபகிருது வருடம் பங்குனி மாதம்
துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 மார்ச் 2024 வியாழக்கிழமை 12:34 PM முதல் 14 ஏப்ரல் 2024 ஞாயிற்றுக்கிழமை 2:59 PM வரை.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த மாதம் என்னால் வீடியோவில் வர முடியவில்லை. காரணம், எனக்கு சில அலுவல்கள் அதிகமாக இருந்ததால் நான் இப்பொழுது வெளியூரில் இருந்து தான் பேசி இதை அனுப்புகிறேன். நான் வெளியூரில் இருப்பதால் இதை ஷூட்டிங் செய்ய முடியவில்லை. அதனால் அடுத்த மாதத்திலிருந்து நான் வீடியோவில் வந்து விடுவேன். சரி, ரைட், வாங்க. இந்த மாதம் ஓப்பனிங்கே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா? இந்த மாதம் ஓப்பனிங்கே சாமி, கணவன் மனைவி சண்டையிலையோ, கணவன் மனைவி ஊடல்லையோ, லிவிங் டுகெதர் ஊடல்லையோ, காதலன் காதலி ஊடலிலோ தான் ஆரம்பிக்குதுங்க. என்னத்தை பண்ண சொல்றீங்க? இருக்கிறது தானே சொல்ல முடியும், இல்லாதது சொன்னாலும் நடக்காதே. அதே மாதிரி நீண்ட நாட்கள் பிள்ளை வரத்துக்காக ஏங்கியவர்களுக்கு பிள்ளையும் கிடைக்குதுங்க. சொத்து சுகங்கள் வாங்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு அது வாங்கிறதுக்கான அறிகுறிகள் தென்படுகிறது. பிறகு முத்தான 5 பலன்களுக்கு போவோம் வாருங்கள். வருகின்ற 15 மார்ச் 2024 முதல் 23 ஏப்ரல் 2024 வரை உங்களுக்கு பிள்ளையா, மனைவியா, தாயா, இதுதான் ட்ரையாங்கல். ஆமாம், பர்முடா ட்ரையாங்கல் மாதிரி. அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணால் பொண்டாட்டிக்கு கோவம், பொண்டாட்டியை சப்போர்ட் பண்ணால் பிள்ளைக்கு கோவம், பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணால் அம்மாவுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் உங்கள் மனைவிக்கும் கோவம். இப்படி போகுது முக்கோண ஆமாம் பிரச்சனை. மேலும் சொத்து பிரச்சனை, வீடு பிரச்சனை, நில பிரச்சனை, வண்டி பிரச்சனை, டூ வீலர் பிரச்சனை, வாகன பிரச்சனை, கடன் பிரச்சனை, மனைவி பிரச்சனை, கணவன் பிரச்சனை, காதலன் பிரச்சனை, காதலி பிரச்சனை, காதலன் கிடைக்கவில்லை என்று அது ஒரு பிரச்சனை, காதலி கிடைக்கவில்லை என்று அது ஒரு பிரச்சனை. இப்படி பிரச்சனையோ பிரச்சனை. இது 15 மார்ச் 2024 டு 23 ஏப்ரல் 2024. ஒழுங்காக ஹெல்மெட் போட்டுக்கிட்டு வண்டி ஓட்டுங்க.
இல்லை எங்களுக்கு அதெல்லாம் தெரியுங்கன்னீங்கன்னாக்க இந்த நேரத்தில் பெரிய விபத்தை சந்திப்பீங்க. 15 மார்ச் 2024 டு 23 ஏப்ரல் 2024 பாக்கெட்டில் எப்பயுமே பணத்தை வச்சுக்கிங்க. மனைவி அடிபடுறாங்களா, அம்மா அடிபடுறாங்களா, குழந்தை அடிபடுதான்னு தெரியாது. ஆக மொத்தத்தில் 3 பேருமே அடிபடுறதுக்கு அதிகாரம் உண்டு. அதனால் மெடிக்ளைம் பாலிசி போட்டு வச்சுக்கிருந்தீங்கன்னா சந்தோஷம் இல்லை. இப்போ இதை கேட்ட உடனே போட்டுருங்க. ஆமாம், இதை நீங்கள் கேட்குறதே 15ஆம் தேதி தான் கேட்பீங்க. ஆமாம், அதுக்கு மேலே போட்டாக்க ஒரு மாதம் கழிச்சு தான் ஆக்சிடென்ட்டுக்கு இமீடியட்டாக கொடுத்துருவோம். நோய் நொடினா தான். அதனால் இமீடியட்டாக போட்டு வச்சுருங்க, இல்லைன்னா மாட்டிக்கிடுவீங்க சாமி, மாட்டிக்கிடுவீங்க. ரைட். மொத்தத்தில் இந்த 15 March 2024 to 23 April 2024 health threat, wealth threat உங்களுக்கு, உங்கள் மனைவிக்கு, உங்கள் தாய்க்கு, உங்கள் குழந்தைக்கு போதுமா? சில பேருக்கு 100% ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி நடக்கணுன்ற விதி உள்ளவங்களுக்கு நடந்தே தீரும், எச்சரிக்கை. அடுத்ததாக வருகின்ற 7 மார்ச் 2024 டு 30 மார்ச் 2024 இந்த காலகட்டம் உங்களுடைய லட்சியத்துக்காக பாடுபடக்கூடிய நேரம். சில பேர் தன்னுடைய சொத்தை கொண்டு போய் அடமானத்தில் போட்டு பணத்தை வாங்குவாங்க தொழில் தொடங்குவதற்கு. ஏற்கனவே சொத்து அடமானத்தில் இருந்தால் அதை என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணி என்ஹான்ஸ்மெண்ட் லோனு அப்ளை பண்ணுவாங்க. மொத்தத்தில் உங்களுடைய தகுதியையும் வளர்ச்சியையும் சமூகத்தில் உயர்த்தி கொள்வதற்கான வேலைகளில் ஈடுபடும் காலம் 7 மார்ச் 2024 முதல் 30 மார்ச் 2024 வரை இந்த காலகட்டம். அடுத்தது 25 மார்ச் 2024 டு 9 ஏப்ரல் 2020. அதே மாதிரி இந்த 7 மார்ச் 2024 டு 30 மார்ச் 2024 காமம் தலைக்கு ஏறும். அதனால் 24/7 காம சிந்தனை வந்துக்கிட்டே இருக்கும். அழகிய மனைவி, அழகிய காதலன், அழகிய லிவிங் டுகெதர் பார்ட்னர் இருந்தால் சந்தோஷம். மூழ்கி முத்து எடுக்கலாம். ஆமாம், கும்ப கலசத்தில் இருந்து முத்து எடுத்துடலாம் போங்க. இல்லைன்னா ஒன்றும் கிடையாது, அதோ கதி. அடுத்தது 25 மார்ச் 2024 டு 9 ஏப்ரல் 2024 இந்த நேரத்துலையும் ஒரு பெரிய மனிதரால், பெரிய மனுஷியால், பெரிய மனிதரால் ஆமாம் உங்களுக்கு ஒரு பொருளாதார உயர்வு கிடைக்கும். பிறகு இந்த 25 மார்ச் 2024 டு 9 ஏப்ரல் 2024 ஷேர் ஸ்பெகுலேஷன், கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் செய்யலாம், தப்பு வராது. ஆனால் 3/4/2024 டு 19 ஏப்ரல் 2024 செய்யக்கூடாது, செஞ்சால் அம்புட்டும் போயிடும். பிறகு 9/4/2024 டு 10 மே 2024 ஆமாம் எதிர்பார்க்காத ஒரு பொருளாதார வரவு 5ன்ற தொகையில் கிடைக்கும். அடுத்ததாக ஒரு பொற்காலம் வருதுங்க, வருஷத்துக்கு ஒரு வாட்டியே வரும் இது. அதுதான் 30 மார்ச் 2024 டு 24 ஏப்ரல் 2024 பெருங்கொண்ட கடன் வாங்குறீங்க, அது 6ன்ற தொகை. அது அவங்க அவங்களுடைய 2ஆம் பாவம், 10ஆம் பாவம், 6ஆம் பாவம், பூர்வ புண்ணிய பாவம் வலுத்த அமைப்புக்கு ஏற்ப நடக்கும். அது 6000மா, 60,000மா, 6 லட்சமா, 14 15 லட்சமா, 24 லட்சமா, 60 லட்சமான்றது அந்த அடிப்படை ஜாதகத்தினுடைய பூர்வ புண்ணியத்தை வைத்து நிர்ணயம் செய்ய வேண்டும். ரைட். அடுத்ததா எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது 15 மார்ச் 2024 டு 23 ஏப்ரல் 2024. பெண் பிள்ளைகளுக்கு பாலியல் வன்புணர்வு ஏற்படக்கூடிய காலம் 7 மார்ச் 2024 டு 30 மார்ச் 2024. ஆமாம், முதிர் கன்னிகளால் இளம் ஆண் பிள்ளைகளுக்கும் வந்து பாலியல் வன்புணர்வு ஏற்படும். அதே பாலி வயோதிக ஆண்களால் ஆமாம் இளம் பிராயத்தை சேர்ந்த பெண் பிள்ளைகளுக்கும் பாலியல் வன்புணர்வு ஏற்படும். ஜாக்கிரதையாக கிழவங்க கிட்ட வந்து ஆமாம் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளை காப்பாற்றிக்கிங்க, கிழவிகள் கிட்ட ஆண் பிள்ளைகளை காப்பாற்றிக்கிங்க. அவ்வளோதான் சொல்கிறது சொல்லிவிட்டோங்க. அப்புறம் உங்கள் இஷ்டம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
19 மார்ச் 2024 டு 23 மார்ச் 2024 5 தொகை வருது சாமி. முதல் தொகை 3, ரெண்டாவது தொகை 8, மூணாவது தொகை 5, நாலாவது தொகை 7, அஞ்சாவது தொகை 6, ஆறாவது தொகை சாமி 1. நோட் பண்ணிக்கோ. இந்த 19 மார்ச் 2024 செவ்வாய்க்கிழமை முதல் 23 மார்ச் 2024 முதல் தொகை 3ஆம் நம்பர், ரெண்டாவது தொகை 5ஆம் நம்பர், மூணாவது தொகை 8ஆம் நம்பர், நாலாவது தொகை 7ஆம் நம்பர், அஞ்சாவது தொகை 6ஆம் நம்பர், ஆறாவது தொகை 1ஆம் நம்பர் சாமி. போதாதா? இதை வச்சே வந்து ஆமாம் ஒரு 6 நாள் ஓட்டிடலாமே நீங்கள். ரைட். பிறகு அசிங்கம், அவமானம், மானபங்கம். ஆமாம், பெண்ணால் ஆண்களுக்கும் ஆணால் பெண்களுக்கும் வரும் காலம்.
14 மார்ச் 2024 முதல் 17 மார்ச் 2024. அடுத்ததாக 11 ஏப்ரல் 2024 முதல் 13 ஏப்ரல் 2024. பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவர நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படும். அதை நீங்கள் மட்டும் வந்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான துலாம் ராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையிலும் துல்லிதமாக தேதி மாத வருடத்தோடு கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.